வணக்கம். இன்னைக்கு வீடியோல ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை, கடவுள் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில இருக்கிற சிக்கலையும் பிரச்சனையும் சரி பண்றதுக்கு அவராகவே சில அரிய கிரக சேர்க்கையை, அற்புதமான நாட்களை நம்ம வாழ்க்கையில கொடுப்பார். அந்த நாட்களை தெரிஞ்சு அதுல நம்ம என்ன செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிறவங்க பல பேர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு கஷ்டம் இல்லாத, கவலை இல்லாத, நோய் இல்லாத வாழ்க்கையை அவங்க அனுபவிக்க தொடங்குறாங்க. அப்படி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது எந்த ராசிக்கு அப்படிங்கிறதையும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மேச ராசிக்கு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றத்தை, முன்னேற்றத்தை, உங்க வாழ்க்கையில ஏற்றத்தை, நீண்ட கால தடையான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்கறதுக்கு கடவுள் முடிவு பண்ணிட்டார். கடவுள் அதற்கான தேதியை குறிச்சிட்டார், வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துட்டார். இந்த வீடியோ இன்னைக்கு உங்க பார்வையில வருது. நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்கனாலே உங்களுக்கான தடையை நீக்கிறதுக்கு கடவுள் கதவை திறந்துட்டார்னு நீங்க நம்பணும். நம்பிக்கையோடு செய்யும் எந்த விஷயமும் வெற்றியை தரும். நீங்க ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, அங்க கொடுக்கிற மருந்து மாத்திரையை நீங்க நம்பிக்கையோட சாப்பிடும் போதும், அந்த மருத்துவரை நம்பும் போதும் அந்த நோய் ரொம்ப சீக்கிரத்துல சரியாகும். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த கிரக சேர்க்கையை எதிர்கொள்ளும் மேச ராசி அல்லது நீங்க மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கும் இந்த அற்புத கிரக சேர்க்கை அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீண்ட கால தடையையும் நீக்கி ஒரு அற்புதத்தை உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக நிகழ்த்தும். மேச ராசிக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், நீங்க எதில் பிறந்திருந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு அப்படியே நடக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நடக்கக்கூடிய இந்த அற்புதமான கிரக சேர்க்கை யோகத்தை தரும், வெற்றியை தரும். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய இந்த கிரக சேர்க்கை நீங்க சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா லைஃப் செட்டில் ஆயிடும். உங்களோட கவலைகள், கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ரிஷப ராசி. ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னா அது தனுசு ராசி, அதன் அதிபதி குரு. ஜோதிடத்துல பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா ரெண்டே ரெண்டு கிரகம், ஒண்ணு குரு, இன்னொன்னு சுக்கிரன். கட்டுக்கட்டாக பணம், பண குவியல், பெரிய அளவிலான பணம், கோடி கணக்குல பணம் அப்படின்னா குரு பகவான். உங்களுக்கு லட்சத்தில் ஆயிரங்களில் பணம் அப்படின்னா அது சுக்கிரன். அப்ப குறைவான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரன், பெரிய அளவிலான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசியில் முயற்சி ஸ்தானத்தில், தைரிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உங்களுக்கு August இருபதாம் தேதி வரைக்கும் பல அற்புதங்களை, பண வரவில் இருந்த சிக்கலை சரி செய்ய போறாங்க.
இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை ரெண்டு விஷயத்தை ஒருத்தரோட வாழ்க்கையில உறுதியாக மாத்தும். இதுல எது உங்களுக்கு வேணுங்கிறத தேர்ந்தெடுத்து அதன்படி நீங்க செயல்பட்டால் உங்களுக்கான இந்த ரெண்டு முக்கியமான விஷயம் சரியாயிடும். ஒண்ணு திருமண தடை, இன்னொன்னு கடன் அல்லது பண வரவில் இருந்த பிரச்சனை. இந்த ரெண்டையும் கண்டிப்பாக இந்த கிரக சேர்க்கை சரி செய்யும். திருமண தடையை, திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா சுக்கிரன். ஏன்னா பன்னெண்டு ராசிக்குமே கலத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன் தான். உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியும் தன ஸ்தானாதிபதியும் சுக்கிரன் தான். பனிரெண்டு ராசிக்குமே தன காரகன் குரு பகவான். அப்ப தன காரகனும் தன ஸ்தானாதிபதியும் ஒன்றிணைவது தனவரவை தாராளமாக ஏற்படுத்தும். ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு மங்கள காரியம் நடக்கணும். இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணுமோ அவர்களுக்கெல்லாம் குருவின் ஆதரவு இருக்கணும். அதனாலதான் திருமணத்துக்கு வரன் பாக்குறதுக்கு முன்னாடி முதல் வேலையா நம்ம என்ன செய்யறோம், இந்த ஜாதகத்துக்கு வியாழ நோக்கு ஏற்பட்டுருச்சா, குரு பார்வை இருக்கா, குரு பலன் வந்துருச்சா, மங்கள விஷயங்களுக்கு மாங்கல்யத்தை, மஞ்சளை, தங்கத்தை குறிக்கக்கூடியவர் குரு பகவான். அப்ப ஜாதகத்துல ஒருத்தருக்கு மங்கள நிகழ்ச்சி நடக்கணும்னா குரு நமக்கு சுபத்தன்மை பெறணும், குருவின் பார்வை வேணும், குரு நல்ல இடத்துல இருக்கணும். அடுத்தது பன்னெண்டு ராசிக்கும் களத்திர காரகன் யாரு? சுக்கிரன். உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரனும் குருவும் ஒன்றாக இணைந்து August இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான திருமண யோகத்தை, திருமண தடையை, விரும்பிய வரன் விரும்பிய விதத்தில் வந்து அமைவதற்கான வாய்ப்புகளையும் தடைகளையும் விலக்கி உங்களுக்கான கதவை அழகாக திறந்து வைப்பார்கள். உங்களுக்கு நீண்ட காலமாக வரன் வரல, பத்திரிக்கை அடிச்சு திருமணம் நின்னு போச்சு, மண்டபம் பேசி நின்னு போச்சு, ராகு கேதுன்னு சொல்றாங்க, செவ்வாய் தோசைன்னு சொல்றாங்க, நாங்க நம்பி எல்லா ஏற்பாடும் பண்ணோம், கடைசி நேரத்துல யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, திருமணம் நின்னு போச்சு, தார தோஷம், கலத்திர தோஷம், புணர்ப்பு தோஷம், அதனால பாதிக்கப்பட்டிருக்கோம், பரிகாரம் கூட நாங்க நிறைய செஞ்சுட்டோம் சாமி, ஆனா நல்ல வரன் அமையல, என் பிள்ளைகளுக்கு திருமணம் கை கூடல, அல்லது கல்யாண வயசுல இருந்தா எனக்கு ஒரு நல்ல வரன் அமையலன்னு நிறைய பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை இதுதான். அப்படிப்பட்ட எல்லோருக்குமான திருமண தடையை நீக்குவதற்கு இந்த குருவும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் வந்து அமர்வது விசேஷம். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்ப திருமண முயற்சி, திருமண வரன் பார்க்கும் முயற்சி, திருமண தடை நீக்குவதற்கு நீங்கள் செய்யும் முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியை தரும். எங்கேயுமே நம்ம வந்து செவ்வாய் தோஷம்னு ஜாதகம் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, ராகுக்கு எதுன்னு ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நம்ம பாக்குற ஜோசியர் ஓகேன்னு சொல்லிட்டாரு, ஆனா எதிர்த்தரப்புல வரன் வீட்டுல போய் பாக்குற அந்த ஜோசியர் ஏதோ ஒரு குறை சொல்லிட்டார், அல்லது குரு ராகு அல்லது குரு கேது அல்லது குரு சனி இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துல தடை இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கூட சில ஜோசியர் சொல்லிட்டாங்க அப்படின்னு நீங்க தத்தளித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்க எல்லோருக்குமே கடவுள் இந்த நாளில் நீங்கள் செய்யும் வழிபாடு, பிரார்த்தனை முழுமையாக கேட்கப்படும். கடவுளால் உங்கள் கஷ்டங்கள் தீர்த்து வைக்கப்படும். குருவும் சுக்கிரனும் இணைந்தாலே மேச ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றம் நடக்கும், தொட்டது துலங்கும். இரண்டாவது நான் சொன்னது கடன் தீர்வதற்கும் பண வரவு அதிகரிப்பதற்கும். அப்ப கடன் தீரணும் அப்படின்னாலே உங்களோட பணம் எங்கேயாவது சிக்கி இருந்தா வரணும், நீங்க ஏதாவது தொழில முதலீடு செஞ்சிருந்தா வரணும், நீங்க ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில வீடு கட்டி விற்கிறீங்க, அதுல உங்களோட வீடு இன்னும் விற்பனை ஆகல, அல்லது வீடு கட்டுற வேலை தாமதமா இருக்கு, அல்லது நீங்க ரியல் எஸ்டேட் பண்றீங்க, நீங்க வாங்கி போட்ட லேண்டு ப்ரமோட் பண்ண முடியல, அல்லது அந்த லேண்டு விற்கல, அதனால உங்களோட பணம் முடங்கி கிடக்குதா, கண்டிப்பாக அந்த பண முடக்கம் எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த கிரக சேர்க்கை தான் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். ஏதாவது ஒருத்தர் வீடு கட்டுறவங்க அந்த வீடை முடிக்க முடியல, இன்ஜினியரோட கொத்தனாரோட பிரச்சனை, அல்லது பக்கத்துல இருக்கிறவங்களோட பிரச்சனை, இல்ல கவர்மெண்ட் சான்றிதழ் ஏதாவது நமக்கு சர்டிபிகேட் எதுவும் வரல, இல்ல அப்ரூவல் ஏதாவது வராம நான் வெயிட் பண்றேன்னா அது எல்லாமே இந்த கிரக சேர்க்கையில நடந்துரும். இங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த பேசுனீங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, ஃபேமிலியில சொல்லி அது தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால உங்க குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத நிலைமை, இல்ல குடும்பத்துல யாரு கூடயாவது நீங்க பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கீங்க, இல்ல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாயிரும். அப்ப நீங்க ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு உங்க மார்க்கெட்ல இருக்க ஷேர் மட்டும் டவுன்ல இருக்கு, உங்களுக்கு அப்ரிஷியேட் ஆகல, உங்களோட போட்ட பணமே இப்ப கீழே இருக்குன்னா இந்த August இருபதுக்குள்ள உங்களோட மார்க்கெட்ல பணம் உயரும், உங்களோட லாபம் பன்மடங்கு பெருகும். நீங்க அதை சரியாக கவனிச்சு உங்க லாபத்தை எடுத்துட்டு வெளியில வந்துடலாம். இந்த மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் பரிபூரண சுபகிரகமான குருவும் பரிபூரண சுபகிரகமான சுக்கிரனும் தேவகுருவும் அசுர குருவும் ஒன்றாக இணைந்து, இரண்டு குருமார்கள் ஒன்றாக இணைந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறாங்க. ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானம். அப்ப எனக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் இல்லை, ஒரு இன்டர்வியூக்கு போன செலக்ட் ஆகல, இன்டர்வியூல ரிசல்ட் வரல, நான் ஒரு டெண்டர் அப்ளை பண்ண கிடைக்கல, அல்லது ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கேன், நான் போய் கொட்டேஷன் கொடுத்தேன், என் கொட்டேஷன் அப்ரூவல் ஆகல, எனக்கு இந்த நிறுவனத்துல பிசினஸ் கிடைக்கல, என் ப்ராடக்ட் விற்காம தேங்கி கிடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல வேலையில இருக்கேன், எனக்கு ப்ரமோஷனோ சம்பள உயர்வோ வரல, மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ்ல இன்சென்டிவோ கமிஷனோ முறையா இன்னும் வரல, அரசு ஊழியர்களுக்கு பண பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே உங்களுக்கான இந்த பலன்கள் கிடைக்கும். நீங்க பிரைவேட் பினான்ஸ்ல ஏதாவது பணம் போட்டிருக்கீங்க, அல்லது நண்பர் சொன்னாரு, உறவுக்காரங்க சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்கன்னு நான் ஏதோ ஒரு தனியார் முதலீடு செஞ்சேன், அதுல பணம் போய் மாட்டிக்கிச்சு, கண்டிப்பாக அந்த பணம் வருவதற்கு நீங்க காவல்துறையில புகார் பண்ணிருக்கீங்க, நீதிமன்றத்துல வழக்கு நடத்துறீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும், உங்களுக்கான நிவாரணம் கிடைக்கும். கடன் கட்டுவதற்கான வழியை கடவுள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காண்பிப்பார். கண்டிப்பாக அதற்கான வழி தெரியும். அதன் வழியாக பண வரவையே நீங்க அனுபவிப்பீர்கள். பண வரவை நீங்க கையில பாப்பீங்க.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் எல்லா முயற்சிகளும் பணம் சார்ந்து, கடன் சரி செய்வது சம்பந்தமாக, வரவு செலவில் இருந்த சிக்கல்களை சரி செய்வது சம்பந்தமாக எந்த முயற்சியாக இருந்தாலும் அது உங்களுக்கு இப்பொழுது முழுமையான பலனை, உடனடியான பலனை உறுதியாக தரும். இந்த காலகட்டத்தில் திருமண தடை நீக்குவதற்கும் உன்னதமான காலகட்டம். இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமியும் இணைந்து வருவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமிக்கு உகந்த நாள். எப்பொழுதெல்லாம் பண சிக்கல் இருக்கோ, எப்பொழுதெல்லாம் திருமண தடை இருக்கோ, திருமண வாழ்க்கையில சிக்கல், திருமண உறவில் விரிசல், அல்லது உங்களோட வாழ்க்கை சம்பந்தமாக ஏதாவது நீதிமன்ற வழக்கு இருக்கு, அல்லது தம்பதியர் பிரிஞ்சிருக்கீங்கன்னா அப்பொழுதெல்லாம் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்தால் அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும், நீங்கள் விரும்பியது நடக்கும். ஏன்னா மகாலட்சுமி அப்படின்னாலே அவங்க அஷ்ட ஐஸ்வர்யத்துக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதி. அதனாலதான் அஷ்ட ஐஸ்வர்யம்னா எட்டு லட்சுமியும் எட்டு ஐஸ்வர்யத்துக்கு அதிபதி. பதினாறு செல்வத்துக்கும் எட்டு லட்சுமி தான் அதிபதி. ஒரு லட்சுமிக்கு இரண்டு செல்வங்கள், எட்டு லட்சுமிக்கும் பதினாறு செல்வங்கள். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம வந்து திருமணத்துக்கு போய் வாழ்த்தும் போது கூட பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்னு வாழ்த்துறோம். ஒருத்தரோட வாழ்க்கையில லட்சுமி கடாட்சம் பெருகணும்னு நினைக்கிறோம். நம்ம இல்லத்துல லட்சுமி கடாட்சம் வேணும், லட்சுமி வாசம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா தென்னிந்தியாவுல லட்சுமியின் ஆலயங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனாலேயே என்னமோ தென்னிந்தியர்கள் எப்பவுமே ரொம்ப கடினமா உழைக்க வேண்டியதா இருக்கு. வியர்வை சிந்தி ரொம்ப சிரமப்பட்டு உழைச்சா மட்டும்தான் தென்னிந்தியர்களுக்கு நிறைய பலன்களே கிடைக்குது. கடினமாக உழைச்சால் மட்டும் பலனை கிடைக்கிறதுக்கு காரணமோ என்னமோ தென்னிந்தியாவுல மகாலட்சுமியின் ஆலயங்கள் ரொம்ப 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 குறைவு. அஷ்டலட்சுமியின் வழிபாடுதான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான செல்வங்களை அள்ளித்தரக்கூடியவர். அப்ப அஷ்டலட்சுமியின் வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். களத்திர காரகன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான். அப்ப திருமண தடைக்கு நீங்க என்ன வழிபாடு செய்யணும்னாலும் எங்க செய்யணும்? மகாலட்சுமியின் முன்னிலையில செய்யணும். இந்த திருமண தடைக்கு நம்ம என்னென்னவோ பரிகாரம் நிறைய நம்ம இன்னைக்கு செஞ்சிருப்போம். சில பேர் வந்து காளஹஸ்தி போயிருப்போம், திருப்பாம்புரம் போயிருப்போம், திருமணம்சேரி போயிருக்கலாம், காளஹஸ்தி போய் வழிபாடு செஞ்சவங்க இருக்கீங்க, ராமேஸ்வரத்துல போய் ஹோமம் பண்ணவங்க இருக்கிறீங்க, திருப்பைஞ்சிலி போயிருக்கலாம், அல்லது பவானியில கூடுதுறையில போய் நீங்க பரிகாரம் செஞ்சிருக்கலாம், இல்ல கொடுமுடியில போய் ஆலமரத்துக்கு அரச மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி இருக்கலாம். ஆனா இது எல்லாம் செஞ்சுமே எனக்கு நடக்கலைங்க, திருமண தடை வந்து எனக்கு தொடர்ந்துட்டே இருக்கு, திருமணத்துக்கு வந்து வரன் பாக்குறதுலயே வாழ்க்கை பாதி போயிடுச்சு, வயசும் கூடிட்டே போகுது, மன வேதனையா இருக்கு, அல்லது என்னோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வரன் அமையாதனால நானே ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு எங்கேயாவது போகணும்னா கூட யாராவது இதை பத்தி கேட்பாங்களோ அப்படிங்கிறதுனாலயே போகல, அல்லது என் பிள்ளைகளை நான் வந்து ஒரு வரன் பார்க்க கூப்பிட்டா சலிச்சுக்கிறாங்க, இதே வேலையா இருக்குன்னு அவங்களே வெறுத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சா நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
திருமண தடையை நீக்குவதற்கு கடைசி பரிகாரமாக நம்மளோட சாஸ்திரத்திலையும் முன்னோர்கள், யோகிகள், சித்தர்கள் சொன்ன பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன பரிகாரம்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் அது. இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த கடைசி பரிகாரத்தை முதன் முதலில் யார் செஞ்சாங்கன்னு கேட்டா ஆச்சரியப்படுவீங்க. அது கடவுளில் தாய் பார்வதி தான் இந்த ஹோமத்தை முதன் முதல்ல செஞ்சாங்க. சிவபெருமானான பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்த அந்த ஹோமம் தான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்துல செய்யக்கூடிய மூல மந்திரம் என்பது பார்வதி தேவி உச்சரித்தது. அதனாலதான் இந்த ஹோமம் செய்யறவங்களுக்கு திருமண தடை நீங்கிடுது. அதுலயும் இந்த திருமண தடைக்கான இந்த ஹோமத்தை களத்திர காரகனான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வத்துக்கும் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் லக்ஷ்மியின் முன்னிலையில் செய்வது இன்னும் சிறப்பு பலனை தரும். திருமண தடையை உடனடியாக நீக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ற பல ஆயிரம் நபர்களுக்கு திருமண தடை நீங்கிருக்கு. அப்ப உங்களுக்கும் அந்த திருமண தடை உறுதியாக நீங்குங்கிற நம்பிக்கையோடு கடவுள் அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்துட்டார். தடையை நீக்கிறதுக்கு அவர் வழி விட்டுட்டாருங்கிறதுனாலதான் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. அப்ப கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும் உங்களுக்கு திருமண தடை விலகிடும். அப்ப வரக்கூடிய ஆடி வெள்ளி, அதாவது August மாசம் எட்டாம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரக்கூடிய நான்காவது ஆடி வெள்ளி, அதான் அந்த வெள்ளிக்கிழமையில, வெள்ளிக்கிழமைங்கிறது லட்சுமிக்கு உகந்த நாள், பௌர்ணமியும் லட்சுமிக்கு உகந்த நாள், அதுல ஆடி வெள்ளியாகவும் இருக்கிறது. அன்னைக்கு வரமகாலட்சுமி வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த நாள். அப்ப அந்த நாளில் நடைபெறும் திருமண தடைக்கான இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு திருமண தடை மகாலட்சுமியின் அருளாலும் அஷ்டலட்சுமியின் அருளாலும் நவ கிரகங்களின் நல்லாசியினாலும் கிடைக்கும். இந்த திருமண தடைக்கான இந்த ஹோமம் எங்க நடைபெறுதுன்னா, உலக பிரசித்தி பெற்ற உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில நடக்குது. பக்தர்களால் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு கட்டாயம் முன்பதிவு. எதனாலனா இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் நபர்கள் இவ்வளவு பேரை தான் அங்க உட்கார வைக்க முடியும்னு ஒரு இட நெருக்கடி இருக்கு. அதனால குறிப்பிட்ட நபர்கள் வரைக்கும் தான் அவங்க அனுமதிக்க முடியுங்கிறதுனாலதான் முன்பதிவு கட்டாயம். உங்க குழந்தைகள் யாருக்கு திருமணம் ஆகலையோ அவர்களை கூட்டிட்டு வந்து நீங்க இந்த பூஜையில் கலந்துக்குவீங்க. எதனால அவங்களை கூட்டிட்டு வரணும்னா, இந்த ஆலயத்துல திருமணம் ஆகாத நபர்கள் வந்தா அவங்களுக்கு மகாலட்சுமியின் மாலை அவங்களுக்கு அணிவிக்கப்படும். இந்த மகாலட்சுமி மாலைங்கிறது களத்திரக்காரகனின் மாலை நம்ம கழுத்தில் விழும் இந்த வேளையில் நமக்கு கல்யாண மாலை உடனடியாக வந்து சேருங்கிற ஒரு மரபும் இங்கே பின்பற்றப்படுகிறது. இங்கே அஷ்டலட்சுமி நவகிரகங்கள் கருவறையில ஒரே விக்கிரகமா இருக்கிறதுனால நவகிரகங்களின் பார்வையும் அஷ்டலட்சுமியின் பார்வையும் ஹோமத்துல உட்கார்றவங்க மேலையும் சரி ஹோம குண்டத்தின் மீதும் படுவதால் இங்கே நவகிரக தோஷங்கள் நமக்கு குருவாலேயோ சூரியனாலேயோ செவ்வாயாலேயோ சனியால ராகுவால கேதுவால எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது கிரகத்தின் பார்வையால் நீக்கப்படும். அப்ப கிரக தோஷங்கள் நீங்கி நவ கிரகங்களின் நல்லாசி கிடைக்கும். சரி, இது வந்து திருமண தடைக்காக கலந்துக்கிறோம். இப்ப வந்து கடன் தீரணும், பண வரவுல இருக்கிற சிக்கல் சரியாகணும்னா அந்த நாள்ல வந்து இந்த ஆலயத்தில் கடன் தீர்வதற்காக எட்டு தேங்காய் தீபம் ஏற்றி மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் வழிபாடு செய்வது இந்த நாளில் பெரிய அளவிலான வெற்றியை தரும். ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை வரும்போது நான் ஒரு பரிகாரம் இதே மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் செஞ்ச எல்லாருக்குமே உடனடியாக அந்த கடன் நிவர்த்தியாச்சு. அந்த மாதிரி இப்பொழுது ஒரு அரிய கிரக சேர்க்கை வருது. எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, வெளியிலேயே சொல்ல முடியலைங்க, வறுமையின் பிடியில நான் சிக்கி தவிக்கிறேன், நான் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறேன்னு சொன்னவங்க கடந்த காலத்துல நான் சொன்ன அந்த கிரக சேர்க்கை அப்ப அந்த பரிகாரம் அவர்களுக்கு நூறு சதவீத வேலை செஞ்சது. அதே மாதிரி ஒரு அற்புதமான நாள் வரக்கூடிய August எட்டாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய உன்னத நாள். அந்த நாள்ல லக்ஷ்மி ஆலயத்துல நீங்க எட்டு தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் மதியம் வழிபாடு செய்யும் ஒவ்வொருவரோட கடனும் உறுதியாக நீங்கும். பெரிய அளவிலான மாற்றம், பெரிய அளவிலான முன்னேற்றம், பெரிய அளவிலான பண வரவு இருக்கும். எத்தனை கோடி ரூபாய் பணம் வரலினாலும் அந்த காலத்துல வரும். என்னோட சின்ன தொகையா இருந்தாலும் எனக்கு அது பெருசுன்னா கண்டிப்பாக அந்த தொகை வரும். பணத்தால ஏமாந்துட்டேங்க, சொத்தை ஏமாத்திட்டாங்க, ஜாமீன் போட்டு ஏமாந்து போயிட்டேன், நம்பி நான் பத்திரத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், அது எல்லாத்துக்குமே இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டத்துக்காக கவலைக்காக கண்ணீர் சிந்துறோம். ஒரே ஒரு நாள் ஒதுக்கி நம்ம வந்துட்டா இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைப்பார் என்பது நம்பிக்கை. அதிலும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய லக்ஷ்மியின் ஆலயத்தில் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை உள்ள நாளில் வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்ய தவறிவிட்டால் நம்ம ஒரு அற்புதமான வாய்ப்பை தவற விடுறோம்னு அர்த்தம். நமக்கு தெரிஞ்சே நமக்கு கடவுள் காமிச்ச வாய்ப்பை கடவுள் வான்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம அதை தட்டி கழிக்கிறதாக கருத்து. கட்டாயம் இந்த நாள்ல கலந்துக்கிற எல்லோருக்கும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள்ல கடன் தீர்வதற்கான நான் சொன்ன பரிகாரம் நூறு சதவீதம் வேலை செஞ்சது. ஒருவேளை நாங்க வெளிநாட்டுல இருக்கோங்க, எங்களால இப்ப வர முடியாது, நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் இருக்கலாம். உண்மையாலும் என்னால வரவே முடியல, நான் வெளிநாட்டுல இருக்கவங்கிற மட்டும் ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சம்பந்தப்பட்ட நபரோட ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு நீங்க அந்த பூஜையில கலந்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் மகாலட்சுமியின் பாதத்திலும் வைத்து தோஷ நிவர்த்தி செய்து உங்களுக்கு அந்த ஜாதகம் தரப்படும். முன்பதிவு நேர்ல வரவங்க கண்டிப்பா பண்ணிட்டு தான் வரணும். ஆலயத்துல ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, முன்பதிவு பண்ணாதவர்களுக்கு அனுமதி இல்லை.
நேரில் வந்து கலந்துக்கிறவங்களை நான் அனுபவமா பாக்குறேன், உடனடியாக நல்ல வரன் அமைஞ்சிருது. அப்ப ஒருவேளை நேர்ல ஏற்கனவே வர முடியல, இப்ப லீவு கிடைக்குதுன்னா ஏற்கனவே இந்த ஹோமத்துல வந்திருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர் இது வரைக்கும் நேர்ல வரலைன்னா இந்த முறை நேரில் வந்து கலந்துக்க சொல்லுங்கள். அற்புதமான ஆடி மாதத்தில் பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வருது. கிரகங்களில் குருவும் சுக்கிரனும் களத்திர காரகனும் மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய குரு பகவானும் மங்களத்தை நடத்தி வைக்கக்கூடிய குரு பகவானும் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த ஆடி மாதம் August இருபதாம் தேதிக்குள்ள வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை உன்னதமான மாற்றத்தை தரும். அதே போல கடன் தீரணும்னு நினைக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாள்ல வழிபாடு செய்யுங்க. அடுத்த வருடம் இந்த நாள் உங்களோட வளர்ச்சியை யாருமே நினைக்க முடியாது. கிண்டல் பேசுனவங்க, கேலி பேசுனவங்க, அவமானப்படுத்துறவங்க, உங்களை ஏளனமா பேசினவங்க, எடுத்தெறிஞ்சு பேசினவங்க, விட்டு கொடுத்து பேசினவங்க கூட உங்களை பார்த்து மூக்கு மேல விரல வச்சிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அசுர வளர்ச்சி, அபரிமிதமான வளர்ச்சி கிடைக்கும் இந்த உன்னத நாளை தவற விடாதீர்கள். ஆலயத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற தகவலையும் நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரையே தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். இது சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போகும்போது சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும்பொழுது சேலத்தை நோக்கி இருபது கிலோமீட்டர் தொலைவிலையுமே இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. எல்லோரும் இந்த ஆலயத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். நானும் இந்த ஆலயத்துக்கு அன்றைய தினம் வருகிறேன். நாம் எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் இருப்பவர்களுக்கும் நீங்க யூடியூப்ல இருந்து நேரடியாகவே ஷேர் பண்ண முடியும். அது ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், வாட்ஸ்அப்பா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம். அல்லது இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூபே தானாகவே போய் பல பேருக்கு இந்த வீடியோவை காமிக்கும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.